என் அன்பு சகோதரிகளுக்கும் அம்மாக்களுக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். Happy mother's day. இந்த நாளிலும் ஒரு சிறிய தேவ செய்தி என் அம்மாக்களுக்காக கொடுக்க விரும்புகிறேன். பாக்கியவதி என்கிற தலைப்பு நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். அவள் புருஷனும் அவளை பார்த்து அநேகம் பெண்கள் குணசாலிகளாயிருப்பதுண்டு, நீயோ அவர்கள் எல்லோருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழுகிறான். பிள்ளைகளும் புகழுது, புருஷனும் புகழுகிறான். அப்படி என்றால் இந்த பெண் பாக்கியவதிதானே. பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். என் அம்மா நான் எவ்வளவு தாறுமாறா நடந்தாலும் அவர்கள் கொடுக்கிற அட்வைஸாக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், என்னை வியக்க வைக்கிறது. என் அம்மாவைப் போல ஒரு பெண்ணை நான் பார்த்ததே இல்லை. குடும்பத்தில் என் அப்பாவோடு அவர்கள் வாழ்கிற வாழ்க்கையைக் கண்டு நான் வியந்து போகிறேன். கீழ்ப்படிதல், உண்மை, கணவனை நேசிக்கிற குணம், நிறைய இடத்தில் என் அம்மாவை பாக்கியவதியாக நான் பார்க்கிறேன். நான் எவ்வளவு தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்தாலும் ஒரு நிஜமான அன்பை என் தாயிட்ட நான் பார்க்கிறேன். அது மட்டுமல்ல, அவர்களுக்குள் இயேசுவை பார்க்கிறேன். இவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள், கர்த்தருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள் என்பதை ஒவ்வொரு நாளும் நான் காண்கிறேன். நான் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் ஆண்டவருக்குள் என்னை வழிநடத்த அவர்கள் எடுக்கும் முயற்சி அன்பாக இருக்கிறது. சில நேரம் அவர்கள் காட்டும் அன்பு என்னை அப்படியே கில்ட்டியாக ஃபீல் பண்ண வைக்குது. இதுதாங்க பிள்ளைங்களிடமிருந்து வரும் சாட்சியாக இருக்க வேண்டும். கணவன், அநேக பெண்களை நான் பார்த்ததுண்டு, பார்த்து கொண்டிருக்கிறேன், குணசாலிகளையும் பார்த்ததுண்டு. ஆனால் உன்னை போல குணசாலியை நான் பார்த்ததே இல்லை. அத்துணை குணசாலியான பெண்களை விட நீயோ மிகவும் மேற்பட்டவள் என்று சாட்சி கொடுக்க வேண்டும், புகழ வேண்டும். இவள்தான் பாக்கியவதியாக இருக்க முடியும். பிரியமானவர்களே, ஒரு முன்மாதிரியான வாழ்வை வாழ்ந்து விசுவாச வீரனாக தன் பிள்ளையை வளர்த்த ஒரு பாக்கியவதியை அறிமுகம் செய்ய விரும்புகிறேன். அப்போஸ்தலர் பதினாறு ஒன்று இரண்டு. அதன் பின்பு அவன் தெர்பைக்கும் லீஸ்திராவுக்கும் போனான். அங்கே தீமோத்தேயு எனப்பட்ட ஒரு சீஷன் இருந்தான், ஒரு வாலிபன் இருந்தான். தீமோத்தேயு என்கிற ஒரு வாலிபன். அந்த வாலிபனோட தாயின் பெயர் அயனிக்கேயாள். இவள் ஒரு விசுவாசமுள்ள யூத ஸ்திரீ. தகப்பன் கிரேக்கன். இந்த கிரேக்கனோடு, ரட்சிக்கப்படாதவனோடு, உங்க பாஷையில சொல்ல போனா ரட்சிக்கப்படாதவனோடு ஒரு புறஜாதியானோடு குடும்பம் நடத்திய அயனிக்கேயாள் தன் மகனை எப்படி வளர்த்தி இருந்தாள் தெரியுமா? எல்லோருக்கும் முன்பதாக நற்சாட்சி பெற்றவன் அவன், நற்சாட்சி புகழப்படுகிறவன் அவன். சில பேர் நல்ல பிள்ளைங்களை பார்த்தா புகழுவாங்க தெரியுமா? பெத்த வயிறு கொடுத்து வச்சது. இந்த அம்மா, இந்த பையனை பெற்ற அம்மா உண்மையிலேயே பாக்கியவதி தான். என்ன ஒரு அருமையான பையனை பெற்றிருக்கிறாங்க. அதுபோலதான் இந்த தீமோத்தேயுமே புகழுகிறாங்க எல்லாரும், நற்சாட்சி பெற்றவனாக இருந்தான். அது மட்டுமல்ல, இரண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள்ல பார்த்தீங்கன்னா, மாயமற்ற விசுவாசத்தை கொண்டிருந்தவன் இந்த தீமோத்தேயு. விசுவாசத்தை ஊட்டி ஊட்டி வளர்த்த ஒரு விசுவாசமுள்ள யூத ஸ்திரீ. ஆனா அப்பா கிரேக்கன் தான், ரட்சிக்கப்படாதவன் தான். எனக்கு நிறைய ஃபோன் கால் வரும் பாருங்களேன். சிஸ்டர், நான் ரட்சிக்கப்பட்டு ஊழியம் செய்கிறேன், ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நல்ல விசுவாசி நான், நிறைய ஆலயங்களுக்கு உபவாச கூட்டங்களுக்கெல்லாம் ஓடுறேன், நல்லா பாட்டு பாடுவேன், ஐந்தாறு முறை வேதமெல்லாம் நான் வாசித்து முடிச்சிட்டேன். ஆனால் என் வீட்டில் ஒன்று இருக்கே, ரட்சிக்கப்படலை சிஸ்டர், பிசாசு பைபிள் வாசிக்க அனுமதிக்காது, ஜெபத்துக்கு போக அனுமதிக்காது, சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போன்னு தொல்லை பண்ணுது. ஏங்க, நீங்கள் ரட்சிக்கப்பட்டவங்களா? ரட்சிக்கப்பட்டவர்கள் குடும்பத்தை கட்ட தெரிந்திருக்க வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரம் வெளியவே இருந்து கொண்டு கணவனையே கவனிக்கலை, குடும்பத்தையும் கவனிக்கலை. உபவாச ஜெபம், ஆல் நைட்டு ஜெபம், இருபத்தி நான்கு மணி நேரம் ஜெபம் ஓடிக்கிட்டே இருந்து குடும்பத்தையே விசாரிக்கலைன்னா ரட்சிக்கப்பட்டு என்ன பிரயோஜனம்? எப்படி பாக்கியவதிகளாக இருக்க முடியும்? உங்கள் முன்மாதிரியான நடக்கையை முதலாவது உங்கள் பிள்ளைங்க பார்க்கணும். எங்கள் அப்பா எப்படி இருந்தாலும் எங்கள் அம்மா முழங்கால் ஜெபம் எங்கள் அப்பாவை மாற்றிருச்சுங்க. இங்கேயும் அப்படித்தாங்க. இந்த விசுவாசமுள்ள யூத ஸ்திரீயின் முன் மாதிரியான வாழ்வு, அந்த வீட்டில் சண்டையும் பிரச்சனையுமாக இருந்திருந்தா இந்த மகன் விசுவாச வீரனாக வளர்ந்திருக்க முடியாது. பவுல் சொல்லும்போது சொல்றாரு, அந்த விசுவாசம் எங்கிருந்து வந்துச்சுன்னு சொல்றாரு. ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல, அம்மாள் உன் தாயாகிய அயனிக்கேயாளிடமிருந்து உனக்கு வந்தது என்று சொல்லுகிறார். நம்மை பார்த்தும் சொல்ல வேண்டும், உன்னிடமிருந்து நற்குணங்கள், உன்னிடமிருந்த விசுவாசம், உனக்குள் இருந்த பொறுமை தான் உன் பிள்ளைக்கு வந்திருக்குது. நீ உன் கணவனை இந்த பொறுமையினால் தான் ஆதாயம் செய்து கொண்டாய் என்று சொல்ல வேண்டும். பாருங்களேன், என்னுடைய அம்மா இறந்து போன போது ஐந்து பேர், ஆறு பேர் எங்களுடைய வீட்டில், நான்கு சகோதரிகள், ஒரு சகோதரன், என்னையும் சேர்த்து ஆறு பேர். ஒரு வசனம் வைத்தோம் இறந்த அன்று அவர்கள் படத்திற்கு கீழ். அது என்ன வசனம் என்றால், அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள், அவள் புருஷனும் அவளை பார்த்து அநேக பெண்கள் குணசாலிகளாய் இருப்பதுண்டு, நீயோ அவர்கள் எல்லோருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழுகிறான். படம் என்று சொன்ன உடனே தவறாக நினச்சிடாதீங்க. இறந்த அன்று இந்த வசனம் வைக்க வேண்டுமே என்கிற ஒரு படம், அவ்வளவுதான்.
என் அம்மா உண்மையிலேயே பாக்கியவதி தாங்க. முப்பத்தி ஏழு வருடங்கள் எப்படி இந்த அயனிக்கேயாள் கிரேக்கனை திருமணம் செய்து கொண்டும் தன் குடும்பத்தை கட்டினாளோ அதே போல முப்பத்தி ஐந்து வருடங்கள் ஒரு புறஜாதியானை திருமணம் செய்து கொண்ட என் அம்மா விசுவாச வீராங்கனை தாங்க. முழங்கால் யுத்தம் போட்டாங்க. முன்மாதிரியான வாழ்வு. என் தகப்பனை முப்பத்தைந்து வருடங்கள் கழித்து ஆண்டவர் சந்தித்தார். என் அம்மா எங்கள் எல்லாருக்கும் பாக்கியவதி தாங்க. ஏன்னா எங்கள் அம்மா அந்த மாதிரி தான் வாழ்ந்தாங்க. சண்டை போட்டு பார்த்ததில்லை. என் அப்பாவுக்காக ஜெபித்தார்கள், அதில் வெற்றியும் கண்டார்கள். அயனிக்கேயாளை குறித்து சொன்னேன், என் அம்மாவை குறித்து சொன்னேன். நாமும் பாக்கியவதிகளாக இருக்க பிரயாசப்படுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.